ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. First time என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து ஃபெமினிசம், அதாவது பெண்ணியம். பெண்ணியம் சொல்கிறோம். இப்போ எல்லாருமே இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபெமினிசம் அதாவது பெண்ணியம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபெமினிசம்னா என்னங்க? அதாவது ஒரு பெண் தான் எத்தகைய கல்வி கற்க வேண்டும், தான் என்னவாக மாற வேண்டும் என்பது அது அவளுடைய தனிப்பட்ட உரிமை. அந்த உரிமையில நம்ம தலையீடு பண்ணக்கூடாது. அதுதான் ஃபெமினிசம். ஆனால் அதே நேரத்தில் அவளுடைய தனிப்பட்ட வாழ்வு தன்னை சுற்றியுள்ளவர்களை அது பாதிக்காத வரையில் அது போற்றத்தக்கது. இதுதாங்க ஃபெமினிசம். அதாவது ஆணுக்கு நிகர் பெண், அதில் எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. அதை பற்றி அதுக்காக தான் எல்லாரும் வந்து ஃபெமினிசம் பற்றி போராட ஆரம்பிக்கிறாங்க. அது நல்லா வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அதே ஃபெமினிசம் என்ற ஒரு பெயரில், பெண்ணியம் என்ற ஒரு பெயரில் நடை, உடை, பாவனை மற்றும் பேச்சுக்களில் மட்டும் அந்த மாற்றத்தை உருவாக்கிக்கிட்டு நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றாமல் எத்தனையோ பெண்கள் இதை தான் ஃபெமினிசம் அப்படின்னு ஒரு வாழ்வியலை நடைமுறையில் நடந்துட்டு வர்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அது வந்து ஃபெமினிசம் இல்லைங்க. நம்ம உரிமைக்காக போராடணும். சமீபத்தில் நான் ஒரு செய்தி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், டிவியில் பார்த்துருப்போம், யூடியூப்பில் பார்த்துருப்போம், செய்தித்தாளில் படிச்சிருப்போம். அதாவது நல்ல நவநாகரிகமான பெண்ணு தான் அந்த பொண்ணு, நல்லா படித்த பெண், நல்ல வசதியான பெண், வசதியான குடும்பத்தை சார்ந்த பெண், நிறைய பொருட்களை செல்வங்களை கொடுத்து அந்த பொண்ணை வந்து நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. படித்த பெண்ணு, எங்க ஒரு கார் ஓட்ட, ரோட்டில் ஒரு கார் ஓட்டுற தைரியம் உள்ள ஒரு பெண்ணு. அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அது சாதாரண பெண்ணை விட ஒரு படி வசந்தது தான். அவ்வளோ ஒரு நாகரிகமான ஒரு பெண் கல்யாணம் பண்ணி ஒரு மாசத்துலேயே அவங்க வீட்டில் என்ன கொடுமை நடத்தினாங்க, அதாவது மாமியார் வீட்டில் கொடுமைகள் பல நடந்திருக்கு. அதாவது பாலியல் வன்கொடுமைகள் நிறைய நடந்திருக்கு அப்படின்றது தான் ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்கிறாங்க நியூஸில். இங்கே ஒரு படித்த பெண்ணு, நவநாகரிகமான பெண்ணு, இந்த கொடுமைகளை ஆரம்பத்திலிருந்தே அவள் சந்திச்சிருக்கா அந்த வீட்டில். அதை ஏங்க அவள் வந்து தன் பெற்றோர்களுக்கு அவள் தெரியப்படுத்திக்கல?
தெரியப்படுத்திருக்கணுமா வேணாமா? கண்டிப்பாக தெரியப்படுத்திருக்கணும். அதுவும் ஒரே பெண்ணு, நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, தான் அம்மா கிட்ட அட்லீஸ்ட் ஷேர் பண்ணியிருக்கலாம். சரிங்க, அம்மா கிட்ட சில விஷயங்கள் ஷேர் பண்ண பல விதத்தில் அவ நினச்சிருக்கலாம். அம்மா அப்பாவை அதை பாதிக்கும், அதுக்கப்புறம் அப்பாவுக்கு சில ஏதாவது அப்பாவுக்கு இந்த அதிர்ச்சியில் ஏதாவது நேர்ந்துடும், ஏதாவது தீங்கு நேர்ந்துடும் அப்படின்னு நினச்செல்லாம் அவள் விலகி இருக்கலாம், சொல்லாமலே விட்டுருக்கலாம். ஆனாலும் அவளுக்குன்னு படித்த பொண்ணு, அவளுக்கு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காதுங்களா? ஒரு தோழமையில் யாருமே இல்லையா? ஒரு தோழியர்கள் யாரும் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் இல்லையா? அவங்க ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க, ஏதாவது அவங்களுடைய கருத்து அவங்க தெரிவிச்சிருப்பாங்க இல்லைங்களா? எப்படி அந்த பொண்ணு கோழைத்தனமாக இருந்தா? ஒரு கார் ஓட்டுற அளவுக்கு மன தைரியம் உள்ள பொண்ணு எப்படி இந்த ஒரு கோழையான முடிவு எடுத்தான்ங்கிறது ரொம்ப ஆச்சரியக்குறியான கேள்வியாக தான் இருக்கு எனக்கு. அவள் இந்த ஒரு மாதமாக, கிட்டத்தட்ட ஒரு மாசமா அந்த வன்கொடுமைகளை அவள் அனுபவிச்சிருக்கா. அதை வந்து தன் மாமியார்கிட்டையும் சொல்லியிருக்காளாம். என்னங்க இந்த காலத்து இப்போதான் ஒரு 2-3 வீடியோவுக்கு முன்னாடி நான் போட்டேன், அதெல்லாம் அந்த காலம் மாமியாருங்க, இப்போ மாமியாருங்களாம் அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாம் மாறியாச்சு, எல்லாரும் ஆல் are educated, நல்லா படித்தவங்க, எல்லாமே மாறியாச்சு, அந்த காலமெல்லாம் மாறிடுச்சுன்னு நானே சொன்னவ. ஆனால் இப்போ அந்த மாமியார் மறுபடியும் மாமியார் கொடுமைன்னு அது செய்தியில கேள்விப்படும் போது மனசு ரொம்ப சங்கடமா இருக்குதுங்க. மாமியார் வர்க்கமே இப்படிதான் அப்படின்ட்டு ஒரு முத்திரை குத்தி விட்டுறாங்க. இதுல நம்ம இது வந்து எல்லாருக்குமே இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, இந்த மாமியார் வர்க்கத்தை. இது வந்து ஒரு சிலர் செய்யற தவறுகளால எல்லாருமே வந்து வருந்தப்படக்கூடிய அளவுக்கு நம்ம எல்லாம் தள்ளப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு பல விதத்துல தன்னை பாதுகாத்து இருந்திருக்கலாம். ஒன்று அம்மா அப்பாட்ட சொல்லியிருக்கலாம், இல்லையா தன்னோட தோழியர்கள் கிட்ட சொல்லியிருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லையா மகளிர் காவல் நிலையம் இருக்கவே இருக்கு போய் சொல்லியிருக்கலாம், இல்லையா வேற ஏதாவது நைபர்ஸோ இல்லை ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் எவ்வளோ இருக்கு, அங்கெல்லாம் அவ கான்டாக்ட் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம். எதுக்கு அந்த பொண்ணு வந்து இத்தனை வன்கொடுமைகளை தாங்கிக்கிட்டு அந்த வீட்டில் இருந்திருந்தா? அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு எனக்கு. இத்தனைக்கும் அவ தன்னை புருஷன் வந்து கொடுமைப்படுத்துறாங்கிறத மாமியார்கிட்ட சொல்லியிருக்கலாம். அப்போ அந்த மாமியார் அவளும் ஒரு பெண் தானே, அந்த பெண் எதுக்கு எதிர்க்கல தன் பிள்ளைய எதுக்கு எதிர்க்கல? அந்த மருமகளுக்காக கொஞ்சம் போராடி இருக்கலாம் இல்லைங்களா? அங்கதான் எனக்கு வந்து அந்த குடும்பமே, மொத்த குடும்பமே அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கிறாங்கன்றது நான் என்னுடைய புரிதல். இதை தான் சொன்னேன். மொத்தத்தில் இந்த ஒரு சிலர் செய்கிற தவறால எல்லாருமே பாதிக்கப்படுறோம். இது ரொம்ப கண்டிக்கத்தக்கதுங்க இது. இப்போ அந்த பொண்ணு தவறான முடிவு எடுத்துட்டா. இந்த இடத்துல தான் ஃபெமினிசம் பற்றி, ஃபெமினிசம் பெண்ணியம் சொல்கிறோம் இல்லைங்களா, இங்கே தாங்க அந்த பொண்ணு உரிமை குரல் கொடுத்துருக்கணும்.
படித்த பொண்ணு, நாகரிகமாக இருந்த பொண்ணு, நாகரிகம் தெரிந்த பொண்ணு எப்படி விட்டு கொடுத்துட்டா? என்ன பயம் ஏற்பட்டிருக்கும் அவளுக்கு? அவளை யாருன்னா பிளாக்மெயில் பண்ணட்டுங்களே, பிளாக்மெயில் பண்ணட்டும். அவளால் அவங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒன்று ஒரு வழிமுறையில் அவள் பின்பற்றிருக்கலாம் இல்லையா? வெளியில வர முடியாத சூழ்நிலை இருந்தா என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இப்ப அந்த மாதிரி இல்லை, வெளியில எல்லாம் வந்து போயிருக்காங்க. இல்லை அந்த மாதிரி நேரத்துல ஏன் அவ அந்த ஒரு வட்டத்துல இருந்து வெளியில வந்திருக்க கூடாது, யார் மூலமாவது வெளியில வந்திருக்க கூடாது அப்படின்றதான் என்னுடைய. இங்க தாங்க பெண்ணியம் தேவை. இதுதான் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக போராடணும், அதுக்கு பெண்ணியம் தேவை. சின்ன சின்ன விஷயங்கள் படிக்காதவங்களாம் கூடங்க நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஒண்ணுமே சின்ன சின்ன விஷயம், ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கூட பெண்ணியம் பத்தி பேசி தன்னை பாதுகாத்துறதுக்கு பெரிய விஷயங்கள்லாம் பண்றாங்க. அதுவும் ஒரு பக்கம் நடக்குது. ஆனா இந்த இவ்வளோ படிச்ச பொண்ணு, இவ்வளோ வசதியான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு எப்படி தன்னை வந்து பாதுகாத்துக்கலங்கிறது ஒரு கவலைக்குரிய இடமா தான் இருக்கு. அதனால தான் இந்த டாபிக் எடுத்து பேசணும்னு நான் நினைச்சேன். நிறைய பெண்ணுங்க வந்து ஒண்ணுமே இல்லாத விஷயத்தெல்லாம் கூட வந்து சின்ன சின்ன விஷயங்கள், தர்க்கங்கள்லாம் கூட நான் போலீஸ்க்கு போவேன், கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்ற ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துறாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்கதான், நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவ்வளோ கொடி தூக்குற பொண்ணுங்க இருக்கிற மத்தியில இவ்வளோ படிச்ச பொண்ணு, நாகரிகம் தெரிஞ்ச பொண்ணு இவ்வளோ வன்கொடுமைகளை, அதாவது பாலியல் வன்கொடுமை அனுபவிச்ச பொண்ணு எப்படிங்க அது தாங்கிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான்றது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. அது ரொம்ப சங்கடமான செய்தியாக தான் இருந்தது. அதுக்காக தான் இந்த பெண்ணியம் பற்றி நான் பேச வந்தேன். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ மக்கள் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் ஃபெமினிசம் என்ற பெயரில் நடை, உடை, பாவனை, பேச்சு இதில் தான் தன்னை மாற்றிக்கிறாங்க. மாற்றிக்கிட்டு நாங்கள் வந்து இதில் வந்து மேல்நாட்டு கலாச்சாரமும் கலந்துடுது, வெஸ்டர்ன் கல்ச்சரும் கலந்துடுது. இதனால இது கன்ஃபியூஸ் ஆயிட்டு அவங்க தவறான பாதையில், தவறான கல்ச்சர், தேவையற்ற கலாச்சாரத்தில் மாட்டிக்கிட்டு எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து போயிருக்குங்க. அதெல்லாங்க ஃபெமினிசம். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னே இந்த ஒரு புரட்சியா, இந்த புரட்சியெல்லாம் எப்பத்துல இருந்து இருக்கு நமக்கு தெரியல. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த வாழ்வியல் முறையை நம்ம ஒட்டு மொத்தமாக ஒதுக்கிவிட முடியாதுங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே பெண்கள் நிறைய புரட்சிகளை ஏற்படுத்தி நிறைய பெண்கள் பெரிய உயர்ந்த நிலைக்கு அடைஞ்சிருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஃபெமினிசம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்களும் பெண்ணியத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க கலாச்சாரத்திலேருந்து வெளியில வரலங்க. அதே பண்டைய கலாச்சாரத்தை பின்பற்றி தன்னை உயர்ந்த நிலைக்கு, தன் பெண்ணியத்தை உயர்த்தி உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காங்க. அதை நம்ம போற்றத்தக்கணும். அதனால பழங்கால கலாச்சாரம், பழங்கால கலாச்சாரம் இனிமேல் யாரும் அப்படி பேசாதீங்க. பழங்கால கலாச்சாரத்திலும் பெண்ணியம் இருந்தது. அவங்களும் பல வகையில போராடி தன்னுடைய உரிமையை நிலைநாட்டி வாழ்க்கையில முன்னுக்கு வந்த எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. அதை நம்ம லிஸ்ட் போட்டோம்னா எங்கேயோ போய் நிற்கோங்க. சங்க இலக்கியத்துல இருந்தே பெண்கள் கல்வி, தொழில், திருமணம், வாழ்வியல் முறை என்று எல்லாத்தையுமே எல்லா கலாச்சாரங்களையும் பின்பற்றி வந்து தன்னை சமூகத்துல உயர்த்தி வாழ்ந்த பெண்கள் இலக்கியத்துல நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க படிச்சு பாருங்க, சங்க காலத்துல பெண்ணியம் இருந்திருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. எவ்வளவு பெண்கள் உயர்ந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம லிஸ்ட் போட்டோம்னா எங்கேயோ போய் நிற்கும். அதெல்லாம் நம்ம அலசணும்னா டைமே பத்தாது. நம்ம ஃபெமினிசம் பத்தி பேசுறதுக்கு டைமே பத்தாது. இதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பெண்கள், இப்ப இருக்கிற பெண்கள் வந்து தேவையற்ற இந்த வெளிநாட்டு மோகம், வெளிநாட்டு கலாச்சாரம், இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர், இதெல்லாம் வந்து பெண்ணியத்துல ஃபெமினிசத்துல கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ட்ரெஸ்ஸில் மட்டும், பேச்சில் மட்டும், இதெல்லாம் தான் ஃபெமினிசம் நினச்சிக்கிட்டு இந்த மாற்றங்களை தனக்குள்ள உருவாக்கிக்கிட்டு நம்மளுடைய கலாச்சார சீரழிவுக்கு காரணமாக இருந்து அதை வந்து நம்ம வருங்கால சந்ததியினருக்கு ஒரு தவறான பாதையை வகுக்கிறாங்கன்றது தான் என்னுடைய கருத்துங்க. ஸோ இந்த நடை உடை பாவனையில் மட்டும்தான் மாற்றங்கள் ஏற்படுத்தி நான் தான் ஃபெமினிசம் அப்படின்றது கிடையாதுங்க. நான் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், தன்னை இந்த சமூகத்துக்கு நம்ம எப்படி நம்ம வெளியில சமூகத்துல எப்படி நம்ம உயர்த்தி காட்டிக்கலாம், நம்ம கல்வியிலையும் செய்யும் தொழிலையும் நம்மளை எப்படி ஆணுக்கு நிகராக சரிசமமாக நம்ம வெளிப்படுத்துறோம் இல்லைங்களா? அதே போல சமூகத்துல நமக்கு ஏதாவது இழிவு ஏற்பட்டாலும், நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஏதாவது இழிவு ஏற்பட்டாலும் அதெல்லாம் நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு என்னெல்லாம் பாடுபடணுமோ அதுக்கு நம்ம செயல்பட நம்ம தயாரா இருக்கணும். அதுதாங்க பெண்ணியம் நான் நினைக்கிறேன். ஃபெமினிசம்ங்கிறது இங்கே தான் இருக்குது. இப்போதான் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் சம உரிமை கொடுக்குறாங்க. அந்த சம உரிமையை நம்ம சரியா பயன்படுத்துவோம், சரியாக பயன்படுத்துவோம். அதை தவிர இந்த நாகரிகம் என்ற மோகத்துல, வெஸ்டர்ன் கல்ச்சர் என்ற மோகத்துல நம்ம வந்து நம்ம குடும்பத்தை சீரழியறதுக்கு காரணமாக இருக்கக்கூடாது. அது ஒன்று நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னதான் நம்ம பெண்ணியத்தை பேசினாலும், ஃபெமினிசம் பேசினாலும், ஒரு பெண் குடும்பத்தில் ஒரு பெண் பெண்ணாக செயல்பட்டால்தான் குடும்பம் சீர்குலையாமல் இருக்கும். இதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேங்க, தாய் ஒரு பெண்ணால மட்டும்தாங்க தாய்மை அடைய முடியும். கடவுள் பெண்ணுக்கு மட்டும்தான் இயற்கையாவே ஒரு உயிரினத்தை படைக்கும் ஆற்றல் பெண்ணுக்கு கடவுள் கொடுத்துருக்காருங்க. அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆணும் பெண்ணுக்கு நிகராக முடியவே முடியாது. அப்ப நம்ம எவ்வளவு வசதி, இப்படிப்பட்ட மரியாதைக்குரிய ஒரு ஸ்தானத்துல நம்மளை வச்சிருக்காங்க. அதை நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாது. என்னைக்குமே ஆண்கள் வந்து இந்த விஷயத்துல நிகராக முடியாதுங்க. அதனால பெண்ணியத்தை பத்தி யாருமே அவ்வளவு சீக்கிரம் பேச முடியாதுங்க. இந்த நிகழ்ச்சி சில விஷயங்கள் நம்ம பார்க்க நேரிடும் போது, காண நேரிடும் போது, கேட்க நேரிடும் போது ஏதோ இதை ஏதாவது நம்ம சொல்லணும்ன்றது என் மனசுல எழுந்தது. அதனால தான் இந்த பெண்ணியம் ஃபெமினிசம் பத்தி நான் பேச வந்தேன். இந்த பெண்ணியம் பேசும்போது நம்ம மாற்றங்கள் உருவத்திலும் பேச்சிலும் மட்டும் அல்லாமல் சமூக முன்னேற்றத்துக்கு நாம் போராட வேண்டும்.
கல்வி மற்றும் தொழில் சார்ந்த வகையில் நாம் ஆணுக்கு நிகர் என்ற ஒரு உரிமைக்காக நம்ம போராடலாம். இந்த உரிமைக்காகலாம் நம்ம போராடலாங்க. ஃபெமினிசம் என்ற பெயரில், அதாவது பெண்ணியம் வெஸ்டர்ன் கல்ச்சரை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு, அதை சேர்த்துக்கிட்டு நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு வெறும் நடை உடை பாவனையில் மட்டும் பேச்சில் மட்டும் நம்ம வந்து மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு கலாச்சார சீர்குலைவுக்கு காரணமாக இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. போராடுவோம், சம உரிமைக்காக, சமூகத்தின் முன்னேற்றத்துக்காக போராடுவோம், சம உரிமைக்காக போராடுவோம். நமக்கு ஏதாவது இழிவோ துன்பங்களோ ஏற்பட்டால் அதுக்கு உரிமை குரல் கொடுத்து போராடுவோம். இதுதாங்க பெண்ணியம் நான் நினைக்கிறேன். முடிவாக நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, பெண் உரிமைக்கு போராடுங்கள், சமூகத்தில் பெண்களின் உரிமைக்கு போராடுங்கள். ஆனால் அதுவே கலாச்சார சீர்குலைவுக்கு வித்திடாமல் இருக்க செயல்படுங்கள். இதுதான் நான் சொல்ல வந்ததுங்க. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதை மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.